தனம் தரும், கல்வி தரும், ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும், தெய்வ வடிவம் தரும், நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும், நல்லன எல்லாம் தரும், அன்பர் என்பவர்க்கே கணம் தரும், பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. எல்லாம் வல்ல அம்மையப்பனாக விளங்கக்கூடிய சொர்ணாம்பிகம்பா சமேத வீமீஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும், கோமதியம்பா சமேத ஸ்ரீ சங்கரலிங்கேஸ்வர பெருமானுடைய திருவடிகளையும் வணங்கி உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஸ்பிரிச்சுவல் டிவி நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஈசநேசன் சுவாமிகளுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. அன்பு நேயர்களே, அனைவருக்கும் ஒரு அற்புதமான மகிழ்ச்சியான செய்தி என்னன்னு கேட்டிங்கனாக்கா, குரு பெயர்ச்சி. நாம் எல்லோரும் மிகுந்த ஆவலோடு எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய ஒரே ஒரு பெயர்ச்சி எதுனா குரு பெயர்ச்சி தான். பொதுவாக எல்லாருக்குமே பெரிய சக்கரவர்த்தியாக இருந்தாலும், பெரிய ஒரு செல்வந்தராக இருந்தாலும், ஒரு பணக்காரனாக இருந்தாலும், அவன்கிட்ட எல்லா பணங்காசும் இருக்குது அப்படின்னு வச்சுப்போமே, இன்னும் ஒரு 100 ஆண்டுகளுக்கு தேவையான அல்லது 200 வருஷத்துக்கு தேவையான பணங்காசு ஒருத்தர்கிட்ட இருக்குது. அவனுக்கும் பயம் இருக்கும், அவனுக்கும் கஷ்டம் இருக்கும். அந்த பணத்தை பாதுகாக்கிறது எப்படிங்கிற கஷ்டமாக இருக்கலாம், இல்லை எதிரிகளுடைய தொந்தரவுகளாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதேனும் ஒரு பயம் இருக்கலாம். அதே போல் ஒரு பரம ஏழைக்கும் ஃப்யூச்சரை பற்றின ஒரு பயம் இருக்கும். அப்போது இதெல்லாம் கிரக கோளாறுன்னு சொல்லலாம். அப்படி இல்லைன்னா தசாபுத்திகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தசை ஒருத்தருக்கு ரொம்ப நல்ல தசையாக இருக்கும், யோக தசையாக இருக்கும். அந்த யோக தசையில் நல்லா ஒரு 8 வருஷம் சூப்பராக போயிருக்கும். திடீர்னு ஒரு வருஷம் அவனை போட்டு படாத பாடுபடுத்தி இருக்கும். அவன் வந்து இதுக்கு மேலே வாழ்க்கையே வேணாங்கிற ஒரு சூழ்நிலைக்கு விரக்திக்கு போகக்கூடிய வச்சு செஞ்சுருக்கும் அந்த தசை, அந்த புத்தி. அப்போ அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கனாக்கா, சுபர்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு எந்த தசாபுத்திகள் நடந்தாலும், எந்த தசை நடந்தாலும், அது யோக தசையோ அவயோக தசையோ சூப்பரான தசையோ எது நடந்தாலும், குரு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் உங்களை பார்க்குமே ஆனால் உங்களுடைய அசுபஸ்தானத்தை பார்த்தா அசுபங்கள் குறையும், சுபஸ்தானங்களை பார்த்தா சுகங்கள் கூடும். அதுதான் விஷயம். அப்போ அவர் எங்கே இருந்தாலும் நன்மையைத்தான் செய்வார். எனக்கு 8ல் குரு மறைஞ்சிட்டாருன்னு நீங்கள் கவலைப்பட வேணாம். அப்போ அவர் எங்கே பாரு, உங்கள் 12 பார்ப்பார், உங்கள் விரயத்தை குறைப்பார், உங்கள் 2 பார்ப்பார், தனவரவை கூட்டுவார். அப்போ இந்த மாதிரி குரு பகவான் நவகிரகங்களில் ரொம்ப முக்கியமான ஒரு கிரகம், வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு ராசிக்கு பிரவேசம் செய்யக்கூடியவர், ஒரு ராசியில் ஒரு வருஷம் இருக்கக்கூடிய அந்த குரு கிரகம், அந்த குரு பகவான் எந்த ராசியிலிருந்து 1, 5, 7, 9 அப்படிங்கிற பாவங்களை பார்ப்பார். 5, 7, 9 3 பாவங்களை பார்ப்பார். அப்போ குரு பார்க்கும் இடம் எப்பேற்பட்ட தோஷங்கள் இருந்தாலும் அந்த தோஷம் நிவர்த்தியாகும். ஒருத்தருக்கு ஆயுளே ஒரு பங்கமாக இருக்குது. இப்போ மார்க்கண்டேயனுக்கு ஆயுள் பாவம் வளர்ந்ததுன்னு சொன்னதுனால குரு பார்வை கிடைச்சதால் அவனுக்கு வந்து ஆயுள் பாவம் கூடிச்சு. அப்போ அவன் எவ்வளோ பெரிய தோஷங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய கஷ்டங்களில் இருந்தாலும், எவ்வளோ பெரிய பாபத்துவத்தில் இருந்தாலும் இந்த குரு பயிற்சியில் அந்த குரு பார்ப்பாரேயானால் நிச்சயமாக உங்களுடைய கஷ்டங்கள் காணாமல் போகும். பை செகண்டில் காணாமல் போயிடும். அப்படி 10 நாள் தூங்கலை சாமி, நான் தூங்கி 3 மாதம் ஆகுது, நான் தூங்கி 6 மாதம் ஆகுது, ஒரே மன உளைச்சலாக இருக்குது, ஒரே டிப்ரெஷனாக இருக்குது, ஒரே கவலையாக இருக்குது, ஒரே குழப்பமாக இருக்குது, இது நினச்சி நினச்சி வாழ்ந்துட்டு இருக்கேன், அவன் நல்லா இருக்கான், இவன் நல்லா இருக்கான், எனக்கு மட்டும் என்ன சாமி இப்படி பிரச்சனை? அப்போ அந்த குரு பார்ப்பாரேயானால் ஒரே ஒரு நொடியில், பை செகண்டில், இமை பொழுதில் உங்களுடைய கஷ்டங்கள் கவலைகள் எல்லாம் காணாமல் போகும். அப்பேற்பட்ட இந்த குரு பயிற்சி. இன்னும் கூட குருவை பற்றி நல்லா வசதியாக சொல்லலாம், கேட்குறதுக்கு உங்களுக்கு டைம் இருக்காது. அப்போது இப்பேற்பட்ட அந்த குருவானவர் பெயர்ச்சி அடைகிறார். எங்கே இருந்து எங்கே போகிறார் அப்படிங்கிறத பார்ப்போம். குரு பகவான் குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024. குரோதி வருஷம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி ஆங்கிலம் 1/5/2024 புதன்கிழமை உதயாதி நாழிகை 28.22 நாழிகைக்கு மணிக்கணக்கில் மாலை மணி 5:19 மாலை மணி 5:19 திருவோண நட்சத்திரத்தில் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷப ராசிக்கு அந்த குரு பகவான் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ பாருங்க, மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி, புதன்கிழமை வருது, அன்னைக்கு நட்சத்திரம் திருவோணம்.
அன்றைய தினம் மே 1ஆம் தேதி சாயந்தரம் 5:19 மணிக்கு, 5:20க்குன்னு வச்சுப்போமே, 5:19க்கு குரு பகவான் மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். இப்போ இந்த குரு பயிற்சியால் என்னெல்லாம் நன்மை நடக்கப் போகுது? 12 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசியான ரிஷபராசிக்கு வருகிறார். சந்திரன் உச்சமானா குருக்கு என்ன சாமி சம்மந்தம் இருக்குது, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அதை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? சம்மந்தம் இருக்குது. குரு பகவான் உச்சம் அடையும் இடம் சந்திரனுடைய வீடு கடகலக்னம். உண்மையா இல்லையா? சந்திரன் வீட்டில் குரு பகவான் உச்சமடைகிறார். அந்த வீடு கொடுத்த சந்திரன் எங்கே உச்சமடைகிறார்னா சுக்கிரனுடைய வீட்டில் ரிஷபத்தில் உச்சமடைகிறார். அதோடு மட்டுமல்ல, சுக்கிரன் வீட்டில் வரக்கூடிய அந்த குரு சுக்கிரன் சேர்ந்தா என்னங்க, ஒரு மகாலட்சுமி யோகம், அஷ்டலக்ஷ்மி யோகம் அப்படி சொல்லலாம். அஷ்டலக்ஷ்மி ஏன்னா குரு வந்து தங்கம், கோல்டு, அதுக்கும் மேலே என்னென்ன உண்டு, பிளாட்டினம் இருக்குது, வைரம் இருக்குது, வைடூரியம் இருக்குது, கோமேதகம் இருக்குது, எல்லாம் குரு. சுக்கிரன் பணங்காசு எல்லாம் சுக்கிரன் தான். அப்போது இந்த இருவரும் வைரம், வைடூரியம், கோமேதகம், அந்த நவரத்னங்கள் மற்றும் இந்த ஆடை ஆபரணங்கள், பணம், காசு எல்லாம் ஒன்று சேரும்போது நாங்கள் அஷ்ட ஐஸ்வர்யம். அப்போ அடுத்த ஒரு வருடத்திற்கு அஷ்டலக்ஷ்மி யோகம், அஷ்ட ஐஸ்வர்ய யோகம் யாருக்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த ரிஷபராசிக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி உலகத்துக்கு நல்லது, நம்ம நாட்டுக்கு நல்லது. குறிப்பாக நம்ம பாரத தேசம் சிறப்பானதாக இருக்கும். நம்முடைய பாரத தேசத்திற்கு நல்ல வளர்ச்சியாக இருக்க போகுது. அரசியல் சிறப்பாக இருக்கும், அரசியல் மாற்றங்கள் ஏற்படும். பொதுவாக இந்தியாவுடைய பொருளாதாரம் மேற்படும். இப்போ ஒவ்வொரு ராசிக்குமான அந்த குரு பெயர்ச்சி பலன்களை நாம் பார்ப்போம், வாருங்கள். அன்பார்ந்த துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களே, இந்த குரு பெயர்ச்சி உங்கள் ராசிக்கு இது நாள் வரையில் 7ஆம் பாவத்தில் இருந்து வந்த அந்த குரு பகவான் என்ன பண்ணுறாருங்க, 8ஆம் இடத்திற்கு செல்கிறார். அஷ்டம குரு. பொதுவாகவே துலாம் ராசி அன்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு குரு பயிற்சி அப்படி தான் சொல்லணும். ஆனாலும் எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் இந்த குரு பயிற்சி சப்போர்ட்டாக இருக்கும், துலாம் ராசியை பொறுத்தவரையிலும் எந்தெந்த துறைகளுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ பொதுவாகவே எட்டாம் பாவம் அப்படிங்கிறது சரி கிடையாது அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே நினைக்கிறோம். ஆனாலுமே கூட எட்டில் குரு இருப்பது சிறப்பு. காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, அவர் முக்கியமான மூன்று பாவங்களை பார்க்கிறார். துலாம் ராசிக்கு 12ஆம் பாவமாக இருக்கக்கூடிய அந்த விரயஸ்தானத்தையும், துலாம் ராசிக்கு 2ஆம் பாவமாக இருக்கக்கூடிய தனஸ்தானத்தையும், துலாம் ராசிக்கு கேந்திரஸ்தானமாக இருக்கக்கூடிய அந்த 4ஆம் பாவம் மகர ராசியும் அந்த குரு பார்க்கிறார். இப்போ ஃபஸ்ட்டு பாசிட்டிவான விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்துருவோம். பாசிட்டிவான விஷயங்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, குருவை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டில் உங்களுடைய ராசிநாதன் அவர் வீட்டில் தான் அந்த குரு நிற்கிறார். உங்கள் ராசிநாதன் யார்? குரு, சுக்கிரன். அப்போ ரிஷபமும் சுக்கிரன். அப்போ குரு பகவான் உங்கள் ராசிநாதன் ஆகிய சுக்கிரன் வீட்டில் தான் நிற்கிறாரு. அது ஒரு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. அதோடு மட்டுமல்லாது அந்த குருவானவர் நல்ல யோகங்களை எல்லாம் தரப்போகிறார், ஒரு வளர்ச்சியை தரப்போகிறார், நல்ல முன்னேற்றத்தை தரப்போகிறார். காரணம் என்னன்னு கேட்டிங்கனாக்கா, உங்களுக்கு 6 8 6 12 அமைந்திருக்கக்கூடிய அந்த ராகு கேது, ராகுவும் கேதுவும் 6 12 அமைந்திருக்கிறார்கள், மறைவுஸ்தானங்கள் இருக்கிறாங்க. அது ஒரு சிறப்பு. அதோடு மட்டுமல்ல துலாம் ராசி என்பர்களே, யாரெல்லாம் இந்த ஷேர் மார்க்கெட், அந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ, அல்லது இன்சூரன்ஸ் பண்ணக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் பண்ணக்கூடியவங்க, மெயினாக மார்க்கெட்டிங், ஃபார்மா, ஹாஸ்பிட்டல்ஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், இவங்க எல்லாருக்குமே சிறப்பான ஒரு குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி அமைக்கப் போகிறது. பொதுவாக துலாம் ராசி என்பவர்களே, நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸ் வர்த்தகத்தை பொறுத்தவரையிலே ஒரு தனி ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்களாக இருக்கலாம், சுய தொழில் ஓன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம். இன்னும் சொல்லப்போனால் துலாம் ராசி என்பவர்களே, ஸ்கூல், காலேஜஸ் இதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, பெரிய பெரிய கல்வி நிறுவனங்கள், யூனிவர்சிட்டிஸ் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அதே போல் ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள், டிரான்ஸ்போர்ட்டு, அதே போல் விவசாயம் செய்யக்கூடியவர்கள், விவசாய பொருட்களை எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க, இந்த மாதிரியான தொழில்கள் எல்லாம் மிகவும் சிறப்பானதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. அப்போ எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படின்னா, ரொம்ப கடன் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், பகை உணர்வுகள் கொண்டவர்களோடு ரொம்ப விலகி இருக்க வேண்டும். உங்களுக்கே தெரியும், இவங்க ரொம்ப விஷமமானவங்க, இவங்க ரொம்ப மோசமானவங்க. பிஸ்னஸ்லேயே ஆகட்டும், குடுக்கல் வாங்கல, பணம் குடுக்கல் வாங்கல, ஒரு டிரான்சாக்ஷன் செய்யக்கூடிய இடங்கள்ல உங்களுக்கு தெரியும், இவன்ட்ட நம்ம வச்சுக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அது மாதிரி பிஸ்னஸில் பகை உணர்வு கொஞ்சம் வளருவதற்கு வாய்ப்பு. ஏன்னா அஷ்டம குருங்கிறதால எதிரிகள் கொஞ்சம் பலமடைவார்கள். அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ளுங்கள்.
சரி, அந்த எதிரியை அடக்குவதற்கு ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா? இது எல்லா துலாம் ராசிக்கும் நடக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ யாருக்கெல்லாம் அந்த அசுபருடைய தசாபுத்திகள் நடக்குதோ, அந்த பகை உணர்வுகள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களா மட்டும் ஒரு ஆலய வழிபாடுகளை செய்து கொள்வது, சரியான பரிகாரங்களில் தெய்வ வழிபாடுகள் செய்வது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும். அப்போ தொழில்துறையை பொறுத்தவரையிலே துலாம் ராசி என்பர்களே பிஸ்னஸ் சிறப்பானதாக இருக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும். அதே போல் மீடியா துறையில் இருக்கக்கூடிய சோசியல் மீடியாவாக இருக்கலாம், அல்லது சேட்டலைட் சேனலாக இருக்கலாம், நியூஸ் பேப்பராக இருக்கலாம். சேட்டலைட் சேனல், அதாவது மீடியா துறையை பொறுத்தவரையில் அபரிமிதமான வளர்ச்சி இருக்கும். காரணம் சுக்கிரன், குரு சுக்கிரன் மீடியா துறையில் வளர்ச்சி அடையணும், நல்லா டெவலப் ஆகணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய அன்பர்களுக்கெல்லாம் இது ஒரு பொற்காலமாக அமையப் போகிறது. நல்ல முன்னேற்றம் ஏற்படும் துலாம் ராசி மீடியா துறையை சார்ந்த அன்பர்கள். அதே போல் அரசியல் தலைவர்கள், நீண்ட நாட்களுக்கு பிறகு துலாம் ராசி அரசியல் தலைவர்கள் களம் காணப்படுவார்கள். அவங்க நின்று களத்தில் நின்று போட்டிக்கு நின்று ரொம்ப நாளாக இருக்கும். அந்த மாதிரி நீண்ட ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு, ஒரு 8 வருஷத்துக்கு பிறகு மீண்டும் இந்த துலாம் ராசி என்பவர்கள் இந்த 24வது வருடத்தில் களம் காணப்படுவார்கள், களம் காணுவார்கள். அரசியலில் போட்டியிடுவதற்கு பதவி போட்டிகளுக்கு வாய்ப்புகள் உண்டு. அந்த பதவி போட்டியில் நின்றாலும் நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்கள். அப்போ அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு வெற்றி நிச்சயம். இருந்தாலும் செலவு செய்வதற்கு முன்பாக அல்லது அந்த நாமினேஷன் பண்ணுறதுக்கு முன்பாக ஒரு முறை உங்களோட பிறப்பு ஜாதகத்தை கொடுத்து அதை கொஞ்சம் நீங்கள் அனலைஸ் பண்ணிக்கிறது நன்மையை தரக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களே. மெயினாக என்ன பிரச்சனை துலாம் ராசிக்கு? கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், நிறைய கேஸ் பெண்டிங்கில் இருக்குது. அது உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எங்கே இருந்தாலுமே கூட துலாம் ராசிக்கு அந்த வம்பு வழக்குகள் அதிகமாக உள்ளது. ஸோ வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக அதெல்லாம் உங்களுக்கு ஃபேவரபுளாக வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு துலாம் ராசி அன்பர்களே. அதே போல் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், இடமாற்றங்கள் இருக்கும், அரசு அதிகாரிகளுக்கு நன்மை தரக்கூடியதாக இருக்கும். அரசு அதிகாரிகள் கொஞ்சம் வேலை செய்கிற இடத்துல கஷ்டங்கள், கவலைகள் இருக்குமே ஆனால், குழப்பங்கள், எதிரிகளுடைய தொந்தரவுகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய தொந்தரவுகள் எல்லாம் குறைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் துலாம் ராசி அன்பர்களே, வேலை செய்கிற இடத்துல அல்லது இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய தொழில் போட்டிகள், தொழில் எதிரிகள், வம்பு வழக்குகள் இவையெல்லாம் குறையும். அதே போல் மறைமுகமான பிரச்சனைகள், 8ல் குரு, நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள், செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், ஏதோ ஒன்று இருக்குது, பிளாக் மேஜிக்ன்ற மாதிரி ஒரு சம்திங் ஒன்று இருக்குது, அது ஏதோ ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அன்ஃபேவரபுளாக அந்த மறைமுகமான பிரச்சனைகள் அல்லது செய்வினை கோளாறுகள் இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அந்த மாதிரி இடத்துல ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுனா நிச்சயமாக அது ரொம்ப ஜாக்கிரதையாக பயபக்தியோடு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். நல்ல ஒரு குரு அதுதான் வழிகாட்டணும். அப்போது அந்த மாதிரி செய்வினை கோளாறுகள் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அவை குறையும். குறிப்பாக ஹெல்த், ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடுகள் இருக்கும். நிறைய துலாம் ராசி அன்பர்களுக்கு இப்போ நான் சொன்னேன் இல்லையா, சில பேருக்கு வீடு பிரச்சனையாக இருக்கலாம், சில பேருக்கு இடம் பிரச்சனையாக இருக்கலாம், ஒரு சில அன்பர்களுக்கு இருக்கும் இடம் பிரச்சனையாகவே இருக்கலாம். அது ஆஃபீஸாக இருக்கலாம், கம்பெனியாக இருக்கலாம், வீடாக இருக்கலாம். இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது, இந்த இடத்துக்கு மாறினதுக்கப்புறம் எப்படி இருக்குது, இந்த சேர் இப்படி திருப்பி போட்டதுக்கப்புறம் எப்படி இருக்குது, வாஸ்து பிரச்சனையாக கூட இருக்கலாம். ஸோ அது மாதிரி கண்ணுக்கு தெரியாத பிரச்சனைகள் இருக்கும், அவையும் சரி செய்து கொள்வது சிறப்பு கன்னி துலாம் ராசி அன்பர்களே. அப்போது எதெல்லாம் அன்ஃபேவரபுளாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிச்சயமாக தனலாபம் இருக்கும், சுகம் அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் துலாம் ராசி அன்பர்களே. மறைமுகமான வருமானம், அதாவது மெயினாக இன்ட்ரெஸ்ட்டை கொடுக்குறவங்க, பணங்காசு கொடுத்து வாங்கக்கூடியவங்க, டிரான்சாக்ஷன் செய்யக்கூடியவங்க, குறிப்பாக வட்டிக்கு பணம் கொடுக்கக்கூடிய அந்த தொழில் செய்யக்கூடியவர்கள். அப்போ அதில் தனலாபம் இருக்கும், பண வரவுகள் அதிகமானதாக இருக்கும். ஒரு பெரிய பெரிய அமௌண்ட்டை கொடுத்து வாங்குறீங்க, ஒரு சில ஆலோசனைகளை பெற்றுக்கணும். இந்த மாதிரி செய்யுங்க, இதுதான் உங்களுக்கு சரிப்பட்டு வரும், அதை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, இல்லை அது கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க, அந்த மாதிரி ஒரு அட்வைஸ் இருக்குமே ஆனால் அதை பணிந்து ஏற்றுக்கொண்டு நடப்பது சிறப்பை தரக்கூடியதாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்கள். இப்போ டிரான்சாக்ஷன் நல்லபடியாக இருக்கும், பணங்காசு தனலாபம் இருக்கும், வருமானம் அதிகரிக்கும், கவலை வேண்டாம் துலாம் ராசி அன்பர்களே. லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், லக்ஷ்மி கடாட்சம் பெருகும், அவங்களுக்கு அந்த லக்ஷ்மிகர யோகம் கிடைக்கும், சுகம் அதிகரிக்கும், சுபஸ்தானங்கள், சுப மங்களகரமான நிகழ்ச்சிகள், சுப நிகழ்ச்சிகள் வீட்டில், ஃபேமிலியில், வெளியில், வேலை செய்கிற இடத்துல, தொழில் பண்ணக்கூடிய இடங்கள சுப நிகழ்ச்சிகள், மங்களகரமான நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கு பாக்கியங்கள் உண்டு. மெயினாக சௌபாகியம் என்று சொல்லக்கூடிய லக்ஷ்மி கடாட்சம், சௌபாகியம் அதிகரிக்கும். அதே போல் நிறைய துலாம் ராசி என்பவர்களுக்கு கவலை, கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், கவலைகள், கஷ்டங்கள், மனக்குழப்பங்கள் இருக்குமே ஆனால் அவையெல்லாம் விலகி நிம்மதி கிடைக்கும். இன்றைக்கி அதுதான் துலாம் ராசிக்கு வேணும். என்ன வேணும்னா எனக்கு நிம்மதி வேணும் சாமி, எனக்கு சந்தோஷம் வேணும். நிச்சயமாக துலாம் ராசி என்பவர்களே உங்களுக்கு அந்த நிம்மதி, சந்தோஷம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் உண்டு.
அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னாக்கா திரவிய லாபம், செய்தொழிலில் நல்ல லாபங்கள் அதிகரிக்கும். அதே போல் பெண்கள் விஷயத்தில் பெண்களிடத்தில் மிகுந்த எச்சரிக்கையோடு கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். நிச்சயமாக உங்களை தேடி பெண்கள் வந்தாலும் சரிதான், இல்லை பெண்களை தேடி நீங்கள் போனாலும் சரிதான், பெண்கள் விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். ஸ்திரீ பீடைகள் உண்டு. பகைகள், பெண்களிடத்திலே பகைகள் அதிகரிக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் மீதான பிரியம் பாசம் அதிகரிக்கும். குடும்ப வாழ்க்கையில் பந்து விஷயத்துங்களில் அந்த பிரியம் பாசம் அதிகரிக்கும். ஒரு சில துலாம் ராசி என்பவர்களுக்கு உறவு முறைகளை கூட பிறந்தவங்க, அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ் இருப்பாங்க இல்லையா, கூட பிறந்தவங்க ரிலேஷன்ஷிப்பு, அதில் பந்து விரோதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அங்கே தான் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இவன் தானே இவன் கோச்சன் பண்ணா போகிறான், அவன் என்ன பண்ணிட்ட போகிறான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அங்கே தான் மறைமுகமான பிரச்சனைகள், பிளாக் மேஜிக்லேருந்து எல்லாமே கிரியேட் ஆகும். ஸோ பந்து விரோதம் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் செலவுகள் கொஞ்சம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. மெயினாக உடல்நிலை ஆரோக்கியம், ஹெல்த்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஹெல்த் இஷ்யூஸ் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஹாஸ்பிட்டல் செலவுகள் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. அதே போல் காரிய சித்திகள் ஏற்படும். நீங்கள் நினச்ச காரியத்தை உங்களால் செய்து சாதிக்க முடியும். நீங்கள் நினச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படுகிறது துலாம் ராசி அன்பர்களே. அப்போ அஷ்டம குரு அப்படின்னு நினச்சிடாதீங்க. உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத கையில் எடுங்க. நிச்சயமாக அது நடக்கிறதுக்கு அண்ணன் இன்னும் குரு பெயர்ச்சி அடுத்து இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. அதுவரை நீங்கள் சும்மா உட்காந்துருக்க முடியாது, சாப்பிடாமல் இருக்க முடியாது, உழைச்சாகணும், பொழைச்சே ஆகணும், வருமானம் வேணும். ஸோ எந்த மாதிரி இருக்கிறதுனால எனதருமை துலாம் ராசி அன்பர்களே, முன்னேற்றம் முக்கியம். அப்போ உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத அந்த காரியத்தை கையில் எடுங்க. அதை சக்ஸஸ் பண்ணுறதுக்கு என்ன மாதிரியான வழிபாடுகள் தேவை அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அறிந்து அந்த ஆலய வழிபாடுகளை செய்வீர்களேயானால் நிச்சயமாக நீங்கள் வெற்றி பெறலாம். அஷ்டம சனி கஷ்டத்தை தராது, நன்மையே செய்யும், தனலாபம் தரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு, ஸோ உங்களுடைய கேள்விகள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களேயானால் நல்ல நன்மை தரும் என்பதையும் தெரிவித்துக் கொண்டு, துலாம் ராசியை பொறுத்தவரையிலே இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக 60% நன்மையை செய்யும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.